Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் நமது வீடியோக்களுடைய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நமது சேனலோட இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவானும் 8ஆம் இடத்துல ராகு சூரியன் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில மனதில் அன்பு மற்றும் பக்தி தெய்வ நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட பண வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்க சேவிங் செய்யறதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். பண வரவுகள் நீங்க எதிர்பார்த்த சோர்ஸிலிருந்து எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. இன்றைய தினம் வரவு கூடுங்க, செலவு கொஞ்சம் குறையும். அதனால இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், சேமிப்பு செய்வதற்கு உகந்த ஒரு நாள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கிறதுனால நிறைய பாராட்டுகளும் நீங்கள் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் எப்படியாவது சேவிங்ஸ் வந்து பெருசா மாற்றணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்களும் உங்களுக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்கால வளத்தை கொண்டு வந்து தரும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. உங்க உத்தியோக பணிகளாகட்டும், உங்க குடும்ப உறுப்பினர் மத்தியிலான குடும்ப பொறுப்புகளாகட்டும் எல்லாத்தையுமே இன்னைக்கு சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு பாராட்டுகள் மற்றும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாங்க. இன்றைய தினம் தொலை தூரத்திலிருந்து அல்லது வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு சில புதிய தொடர்புகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அது நல்ல பெனிஃபிட்டாக உங்களுக்கு அமையும். புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு மிக அருமையாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் வெளியுலக பழக்க வழக்கங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. அனைவரிடம் சோசியலாக பழகுங்க. புதிய நட்புகளை உருவாக்கி கொள்ள புதிய கான்டாக்ட்ல நீங்க வந்து புதிதாக பெருக்கிக் கொள்வதற்கான நேரம் இது. எனவே அதன் மூலமாக புதிய நபர்கள் அறிமுகமாகி உங்களுக்கு நண்பர்கள் ஆவதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. வெளிநாடு தொடர்புகள் கூட உங்களுக்கு அதிகமான ஆதாயத்தை தருங்க. புதிய பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உங்களது அலுவலக பணிகளில் இன்றைய தினம் புதிதாக சில பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக தான் புதிய நல்ல உயர்வான சூழ்நிலையை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த வழக்குகளில் இன்னைக்கு எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கணும் அப்படின்னா நீங்க விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. விட்டு கொடுத்து போறது மூலமாக அதிகமான நன்மைகளை நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நீங்க பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் சரிங்க, அந்த கருத்துக்களுக்கு உண்டான நல்ல அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை எல்லாம் கூடக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களது பேச்சு திறமை மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். அதனால உங்க கருத்துக்களை நீங்க தாராளமாக சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு புதிய யோசனைகளை சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு கொடுங்க. நிறைய பேர் உங்ககிட்ட வந்து புதிய ஐடியாக்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. அற்புதமான ஒரு நாள். மேலும் நீங்கள் இன்றைய தினம் கலகலப்பா பேசுவீங்க, நகைச்சுவை உணர்வோடு பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. எனவே அந்த பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்க வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு உண்டான மதிப்பு கூடுறதுனால நீங்க சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு கெத்தான ஒரு நாளுங்க. ஆனா நீங்க பரந்த மனதோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு தூண்டுகோல் போல இருந்து நீங்க உங்களுக்கு நீங்களே ஊக்கத்தை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஏன்னா தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையையும் அது உருவாக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள்லேருந்து நீங்கள் தள்ளி இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த கோவப்படுறது, வெறுப்பு காட்டுறது, பயப்படுறது, பொறாமப்படுறது, பழி வாங்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்றதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் உணர்ச்சிகளை நீங்கள் அறவே ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நாளுங்க. நல்ல ரொமான்டிக்கான நல்ல ஒரு உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். காதல் பூ பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பூந்தோட்டமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மாறுங்க. இன்றைய தினம் குழந்தைகள் எல்லாருமே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில வாழ்வாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பெருமைமிக்க நல்ல தருணங்களும் நல்ல மகிழ்ச்சியான தருணங்களும் உருவாகுங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க குழந்தைகளுக்காக ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காக இன்னைக்கு இன்விடேஷன் பிரிண்ட் பண்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு இன்னும் சிறப்பாக இருக்குங்க. இந்த தினம் ஏதாவது விருந்துகளை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அந்த விருந்துல வந்து உங்களுக்கு முக்கியமான சில ஆலோசனைகள் கிடைக்குங்க. அதன் மூலமாக நிதி ரீதியாக நீங்க நல்ல பலன்களை பெற முடியும். அந்த மாதிரியான புதிய ஐடியாக்கள் இந்த தினம் ஏதாவது விருந்து உபச்சாரங்களை கலந்து கொள்ளும் போது உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு அது நல்ல ஒரு வாய்ப்பாக உருவாகுங்க. அனுபவம் வாய்ந்த ஒரு நபருடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு முக்கியமான வேலைகளை நீங்க இன்னைக்கு தொடங்கலாங்க. அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்றுத்தரும், நல்ல ஒரு மதிப்பை உண்டாக்கி தருங்க. எனவே இந்த தினம் நல்ல ஒரு கன்சல்டன்சி உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுபவம் வாய்ந்தவர்களை நீங்க சந்திப்பது நல்லதுங்க. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில சின்ன சின்ன நம்பிக்கை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகுங்க. எனவே நம்பிக்கையை மேம்படுத்தணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க உட்காந்து பேசணுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்வதற்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொண்டால் இல்லற வாழ்க்கையில அந்த நம்பிக்கை இல்லாத தனமெல்லாம் குறைந்து உங்களுக்கு சிக்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லற வாழ்க்கையில கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், ரொம்ப ஸ்மூத்தான இல்லற வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா புரிதலை மேம்படுத்திக் கொள்ள உங்க வாழ்க்கை துணைக்கும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நீங்க பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவது நல்லது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒற்றுமை குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு மற்றும் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களை நம்பி சில கூடுதல் பொறுப்புகள் தருவாங்க. அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கான நல்ல உயர்வு வந்து சேருங்க. அற்புதமான ஒரு நாள். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்குண்டான மதிப்பு மரியாதை எல்லாம் இன்னைக்கு அதிகமாக கிடைக்குங்க. கலகலப்பாக பேசுவீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு செல்வாக்கும் நல்ல ஒரு நன்மதிப்பும் உங்களுக்கு ஏற்படும். அற்புதமான புதிய உறவுகளும் உங்களுக்கு உருவாகுங்க. நண்பர்கள் கூட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக தேவையான உதவிகளை நீங்க பெற முடியும். மதிப்பு மிக்க நாள், கெத்தான நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு அனுபவம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள், உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் இன்னைக்கு கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல தனலாபம் மட்டுமல்ல, சூழலும் உங்களுக்கு சாதகமாக லாபகரமாக அமையுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.